என் தங்க பிள்ளையே, இன்றிரவு உனக்கு வரும் ஒரு சின்ன சைகை கவனிக்க தவறாதே. இந்த சின்னம் வெறும் சின்னம் அல்ல, அது உன் உள்ளத்தின் ஆழத்தை தொட்டுச் செல்லும் ஒரு அறிவிப்பு, உன் வாழ்வின் பாதையில் ஒரு புதிய ஒளியை தரும் வழிகாட்டி. இந்த உலகில் யாருக்கும் தெரியாமல் உன்னை காப்பாற்றும் தெய்வ சக்தி உன்னோடு இருக்கிறது. அங்கு உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் வலிமை நீ உணரவில்லை என்றாலும் உன்னோடு செயல்படுகிறது. உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும், உன் முயற்சிகள் வெற்றியை கொண்டு வரும். நீ இன்று உணர்ந்தால் உன் உள்ளம் அமைதியுடன் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் மறைந்திருக்கும் ஒளி வெளிப்படும், உன்னை வழிகாட்டும், உன் பயங்களை அகற்றும். உன் மனதில் இருக்கும் அச்சமும் சந்தேகமும் ஒளியால் மங்கிவிடும். உன் மனதில் மறைந்திருக்கும் சக்தியை உணர்ந்தால் நீ எந்த தடையையும் கடக்க முடியும். இந்த சின்னம் உனக்கு ஒரு வாகையாகும், உன் மனதை சுத்தப்படுத்தும், உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் சக்தியை வெளிக்கே கொண்டு வரும். உன் மனதில் அமைதி மற்றும் நம்பிக்கை இருந்தால் நீ எப்போதும் வெற்றியை அடையலாம். என் தங்க பிள்ளையே, யாருக்கும் தெரியாமல் உன்னை காப்பாற்றும் இந்த சக்தியை உணர்ந்தால் உன் மனதில் உறுதி வளர்ந்து வரும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடம் ஒரு புதிய வாய்ப்பாக மாறும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும், உன் கனவுகள் விரைவில் நிஜமாகும். நீ உன் மனதை அமைதியால் நிரப்பினால் உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் சக்தி வெளிப்படும். அங்கங்கு தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் அந்த ஆழ்ந்த சக்தியை உணர்ந்தால் நீ எந்தவொரு சிக்கலையும் கடக்க முடியும். உன் மனதில் இருக்கும் இருளை அகற்றி நம்பிக்கை மற்றும் சக்தியால் நிரப்ப வேண்டும். உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் ஒளி உன்னை வழிகாட்டும், உன்னை முன்னேற்றும். உன் வாழ்க்கையில் தடைகள் வந்தாலும் அவை உன்னை நிறுத்த முடியாது. என் தங்க பிள்ளையே, நீ யாருக்கும் தெரியாமல் உன்னை காப்பாற்றும் இந்த சக்தியை உணர்ந்தால் உன் மனதில் அமைதி, உறுதி, நம்பிக்கை வளரும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். உன் கனவுகள் விரைவில் நிஜமாகும். உன் உள்ளத்தின் அமைதி உனக்கு ஒரு விசேஷ பரிசாகும். என் தங்க பிள்ளையே, உன் மனதை அமைதி, நம்பிக்கை மற்றும் சக்தியால் நிரப்பினால் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றப்படும். நீ உன்னுள் மறைந்திருக்கும் சக்தியை வெளிப்படுத்தினால் உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். நீ இன்று தைரியமாக நடக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, யாருக்கும் தெரியாமல் உன்னை காப்பாற்றும் இந்த சக்தி உன்னுடன் இருப்பதை உணர்ந்தால் உன் மனதில் அச்சமும் சந்தேகமும் மங்கிவிடும்.
உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடம் ஒரு புதிய வாய்ப்பாக இருக்கும். உன் மனதில் இருக்கும் நம்பிக்கை உன்னை வெற்றிக்கு கொண்டு வரும். என் தங்க பிள்ளையே, நீ உன் மனதில் மறைந்திருக்கும் சக்தியை வெளிப்படுத்தினால் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றப்படும். உன் மனதில் உள்ள ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் மனதை அமைதி, நம்பிக்கை மற்றும் சக்தியால் நிரப்பினால் உன் கனவுகள் விரைவில் நிஜமாகும். நீ உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் சக்தியை கண்டுபிடித்து அதனை முழுமையாக பயன்படுத்தினால் எந்த தடையும் உன்னை நிறுத்த முடியாது. என் தங்க பிள்ளையே, யாருக்கும் தெரியாமல் உன்னை காப்பாற்றும் இந்த தெய்வ சக்தி உன்னுடன் இருப்பதை உணர்ந்தால் உன் மனதில் அமைதி மற்றும் வலிமை பெருகும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் மனதில் இருக்கும் அமைதி உன் வாழ்க்கையை மாற்றும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் மறைந்திருக்கும் அந்த ஒளியை வெளிக்கே கொண்டு வர வேண்டும். உன் மனதை அமைதி, நம்பிக்கை மற்றும் சக்தியால் நிரப்பி நீ முன்னேற வேண்டும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். உன் வாழ்க்கையில் தடைகள் வந்தாலும் அவை உன்னை நிறுத்த முடியாது. என் தங்க பிள்ளையே, நீ யாருக்கும் தெரியாமல் உன்னை காப்பாற்றும் இந்த சக்தியை உணர்ந்தால் உன் மனதில் அமைதி, உறுதி, நம்பிக்கை வளரும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். உன் கனவுகள் விரைவில் நிஜமாகும். நீ இன்று தைரியமாக நடக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் மறைந்திருக்கும் சக்தியை வெளிப்படுத்தினால் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றப்படும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் மனதை அமைதி, நம்பிக்கை மற்றும் சக்தியால் நிரப்பினால் உன் கனவுகள் விரைவில் நிஜமாகும். உன் உள்ளத்தின் அமைதி உனக்கு ஒரு விசேஷ பரிசாகும். என் தங்க பிள்ளையே, நீ உன்னுள் மறைந்திருக்கும் சக்தியை வெளிப்படுத்தினால் உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடம் ஒரு புதிய வாய்ப்பாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, இன்றிரவு உனக்கு வரும் ஒரு சின்ன சைகை கவனிக்க தவறாதே. இந்த சின்னம் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கும். அது வெறும் சின்னம் அல்ல, அது உன் உள்ளத்தின் ஆழத்தை தொட்டுச் செல்லும் ஒரு அறிவிப்பு. அங்கு யாருக்கும் தெரியாமல் உன்னை காப்பாற்றும் தெய்வ சக்தி உன்னோடு இருக்கிறது. உன் மனதில் மறைந்திருக்கும் சக்தி இன்று வெளிப்படும், உன்னை முன்னேற்றும். அங்கங்கு தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன் முயற்சிகளை வெற்றிக்கு கொண்டு வரும். நீ இன்று உணர்ந்தால் உன் மனம் அமைதியுடன் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் மறைந்திருக்கும் ஒளி வெளிப்படும், உன்னை வழிகாட்டும், உன் பயங்களை அகற்றும்.
உன் மனதில் இருக்கும் அச்சமும் சந்தேகமும் ஒளியால் மங்கிவிடும். உன் மனதில் மறைந்திருக்கும் சக்தியை உணர்ந்தால் நீ எந்த தடையையும் கடக்க முடியும். இந்த சின்னம் உனக்கு ஒரு வாகையாகும். உன் மனதை சுத்தப்படுத்தும், உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் சக்தியை வெளிக்கே கொண்டு வரும். உன் மனதில் அமைதி மற்றும் நம்பிக்கை இருந்தால் நீ எப்போதும் வெற்றியை அடையலாம். என் தங்க பிள்ளையே, யாருக்கும் தெரியாமல் உன்னை காப்பாற்றும் இந்த சக்தியை உணர்ந்தால் உன் மனதில் உறுதி வளர்ந்து வரும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடம் ஒரு புதிய வாய்ப்பாக மாறும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். உன் கனவுகள் விரைவில் நிஜமாகும். நீ உன் மனதை அமைதியால் நிரப்பினால் உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் சக்தி வெளிப்படும். அங்கங்கு தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் அந்த ஆழ்ந்த சக்தியை உணர்ந்தால் நீ எந்தவொரு சிக்கலையும் கடக்க முடியும். உன் மனதில் இருக்கும் இருளை அகற்றி நம்பிக்கை மற்றும் சக்தியால் நிரப்ப வேண்டும். உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் ஒளி உன்னை வழிகாட்டும், உன்னை முன்னேற்றும். உன் வாழ்க்கையில் தடைகள் வந்தாலும் அவை உன்னை நிறுத்த முடியாது. என் தங்க பிள்ளையே, நீ யாருக்கும் தெரியாமல் உன்னை காப்பாற்றும் இந்த சக்தியை உணர்ந்தால் உன் மனதில் அமைதி, உறுதி, நம்பிக்கை வளரும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். உன் கனவுகள் விரைவில் நிஜமாகும். உன் உள்ளத்தின் அமைதி உனக்கு ஒரு விசேஷ பரிசாகும். என் தங்க பிள்ளையே, உன் மனதை அமைதி, நம்பிக்கை மற்றும் சக்தியால் நிரப்பினால் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றப்படும். நீ உன்னுள் மறைந்திருக்கும் சக்தியை வெளிப்படுத்தினால் உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். நீ இன்று தைரியமாக நடக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, யாருக்கும் தெரியாமல் உன்னை காப்பாற்றும் இந்த சக்தி உன்னுடன் இருப்பதை உணர்ந்தால் உன் மனதில் அச்சமும் சந்தேகமும் மங்கிவிடும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடம் ஒரு புதிய வாய்ப்பாக இருக்கும். உன் மனதில் இருக்கும் நம்பிக்கை உன்னை வெற்றிக்கு கொண்டு வரும். என் தங்க பிள்ளையே, நீ உன் மனதில் மறைந்திருக்கும் சக்தியை வெளிப்படுத்தினால் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றப்படும். உன் மனதில் உள்ள ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் மனதை அமைதி, நம்பிக்கை மற்றும் சக்தியால் நிரப்பினால் உன் கனவுகள் விரைவில் நிஜமாகும். நீ உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் சக்தியை கண்டுபிடித்து அதனை முழுமையாக பயன்படுத்தினால் எந்த தடையும் உன்னை நிறுத்த முடியாது.
என் தங்க பிள்ளையே, யாருக்கும் தெரியாமல் உன்னை காப்பாற்றும் இந்த தெய்வ சக்தி உன்னுடன் இருப்பதை உணர்ந்தால் உன் மனதில் அமைதி மற்றும் வலிமை பெருகும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் மனதில் இருக்கும் அமைதி உன் வாழ்க்கையை மாற்றும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் மறைந்திருக்கும் அந்த ஒளியை வெளிக்கே கொண்டு வர வேண்டும். உன் மனதை அமைதி, நம்பிக்கை மற்றும் சக்தியால் நிரப்பி நீ முன்னேற வேண்டும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். உன் வாழ்க்கையில் தடைகள் வந்தாலும் அவை உன்னை நிறுத்த முடியாது. என் தங்க பிள்ளையே, நீ யாருக்கும் தெரியாமல் உன்னை காப்பாற்றும் இந்த சக்தியை உணர்ந்தால் உன் மனதில் அமைதி, உறுதி, நம்பிக்கை வளரும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். உன் கனவுகள் விரைவில் நிஜமாகும். நீ இன்று தைரியமாக நடக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் மறைந்திருக்கும் சக்தியை வெளிப்படுத்தினால் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றப்படும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் மனதை அமைதி, நம்பிக்கை மற்றும் சக்தியால் நிரப்பினால் உன் கனவுகள் விரைவில் நிஜமாகும். உன் உள்ளத்தின் அமைதி உனக்கு ஒரு விசேஷ பரிசாகும். என் தங்க பிள்ளையே, நீ உன்னுள் மறைந்திருக்கும் சக்தியை வெளிப்படுத்தினால் உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடம் ஒரு புதிய வாய்ப்பாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, இன்றிரவு உனக்கு வரும் ஒரு சின்ன சைகை கவனிக்க தவறாதே. இந்த சின்னம் உன் வாழ்க்கைக்கு ஒரு புதிய வழியை காட்டும். இது வெறும் சின்னம் அல்ல, இது உன் உள்ளத்தின் ஆழத்தை தொட்டு உனக்கு ஒரு அறிவுரையாக வரும். யாருக்கும் தெரியாமல் உன்னை காப்பாற்றும் தெய்வ சக்தி உன்னோடு இருக்கிறது. அங்கங்கு தங்க பிள்ளையே, உன் மனதில் மறைந்திருக்கும் சக்தியை உணர்ந்தால் நீ எந்த தடையையும் கடக்க முடியும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். நீ இன்று உணர்ந்தால் உன் மனம் அமைதியுடன் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் மறைந்திருக்கும் ஒளி வெளிப்படும், உன்னை வழிகாட்டும், உன் பயங்களை அகற்றும். உன் மனதில் இருக்கும் அச்சமும் சந்தேகமும் ஒளியால் மங்கிவிடும். உன் மனதில் மறைந்திருக்கும் சக்தியை உணர்ந்தால் நீ எந்த தடையையும் கடக்க முடியும். இந்த சின்னம் உனக்கு ஒரு வழிகாட்டி, உன் மனதை சுத்தப்படுத்தும், உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் சக்தியை வெளிக்கே கொண்டு வரும்.
உன் மனதில் அமைதி மற்றும் நம்பிக்கை இருந்தால் நீ எப்போதும் வெற்றியை அடையலாம். என் தங்க பிள்ளையே, யாருக்கும் தெரியாமல் உன்னை காப்பாற்றும் இந்த சக்தியை உணர்ந்தால் உன் மனதில் உறுதி வளரும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடம் ஒரு புதிய வாய்ப்பாக மாறும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். உன் கனவுகள் விரைவில் நிஜமாகும். நீ உன் மனதை அமைதியால் நிரப்பினால் உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் சக்தி வெளிப்படும். அங்கங்கு தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் அந்த ஆழ்ந்த சக்தியை உணர்ந்தால் நீ எந்தவொரு சிக்கலையும் கடக்க முடியும். உன் மனதில் இருக்கும் இருளை அகற்றி நம்பிக்கை மற்றும் சக்தியால் நிரப்ப வேண்டும். உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் ஒளி உன்னை வழிகாட்டும், உன்னை முன்னேற்றும். உன் வாழ்க்கையில் தடைகள் வந்தாலும் அவை உன்னை நிறுத்த முடியாது. என் தங்க பிள்ளையே, நீ யாருக்கும் தெரியாமல் உன்னை காப்பாற்றும் இந்த சக்தியை உணர்ந்தால் உன் மனதில் அமைதி, உறுதி, நம்பிக்கை வளரும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். உன் கனவுகள் விரைவில் நிஜமாகும். உன் உள்ளத்தின் அமைதி உனக்கு ஒரு விசேஷ பரிசாகும். என் தங்க பிள்ளையே, உன் மனதை அமைதி, நம்பிக்கை மற்றும் சக்தியால் நிரப்பினால் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றப்படும். நீ உன்னுள் மறைந்திருக்கும் சக்தியை வெளிப்படுத்தினால் உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். நீ இன்று தைரியமாக நடக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, யாருக்கும் தெரியாமல் உன்னை காப்பாற்றும் இந்த சக்தி உன்னுடன் இருப்பதை உணர்ந்தால் உன் மனதில் அச்சமும் சந்தேகமும் மங்கிவிடும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடம் ஒரு புதிய வாய்ப்பாக இருக்கும். உன் மனதில் இருக்கும் நம்பிக்கை உன்னை வெற்றிக்கு கொண்டு வரும். என் தங்க பிள்ளையே, நீ உன் மனதில் மறைந்திருக்கும் சக்தியை வெளிப்படுத்தினால் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றப்படும். உன் மனதில் உள்ள ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் மனதை அமைதி, நம்பிக்கை மற்றும் சக்தியால் நிரப்பினால் உன் கனவுகள் விரைவில் நிஜமாகும். நீ உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் சக்தியை கண்டுபிடித்து அதனை முழுமையாக பயன்படுத்தினால் எந்த தடையும் உன்னை நிறுத்த முடியாது. என் தங்க பிள்ளையே, யாருக்கும் தெரியாமல் உன்னை காப்பாற்றும் இந்த தெய்வ சக்தி உன்னுடன் இருப்பதை உணர்ந்தால் உன் மனதில் அமைதி மற்றும் வலிமை பெருகும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் மனதில் இருக்கும் அமைதி உன் வாழ்க்கையை மாற்றும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் மறைந்திருக்கும் அந்த ஒளியை வெளிக்கே கொண்டு வர வேண்டும். உன் மனதை அமைதி, நம்பிக்கை மற்றும் சக்தியால் நிரப்பி நீ முன்னேற வேண்டும்.
உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். உன் வாழ்க்கையில் தடைகள் வந்தாலும் அவை உன்னை நிறுத்த முடியாது. என் தங்க பிள்ளையே, நீ யாருக்கும் தெரியாமல் உன்னை காப்பாற்றும் இந்த சக்தியை உணர்ந்தால் உன் மனதில் அமைதி, உறுதி, நம்பிக்கை வளரும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். உன் கனவுகள் விரைவில் நிஜமாகும். நீ இன்று தைரியமாக நடக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் மறைந்திருக்கும் சக்தியை வெளிப்படுத்தினால் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றப்படும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் மனதை அமைதி, நம்பிக்கை மற்றும் சக்தியால் நிரப்பினால் உன் கனவுகள் விரைவில் நிஜமாகும். உன் உள்ளத்தின் அமைதி உனக்கு ஒரு விசேஷ பரிசாகும். என் தங்க பிள்ளையே, நீ உன்னுள் மறைந்திருக்கும் சக்தியை வெளிப்படுத்தினால் உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடம் ஒரு புதிய வாய்ப்பாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, இன்றிரவு உனக்கு வரும் ஒரு சின்ன சைகை கவனிக்க தவறாதே. இந்த சின்னம் உன் வாழ்க்கையை மாற்றும் ஒரு வெளிச்சமாகும். இது உனக்கு ஒரு சின்னம் மட்டுமல்ல, இது உன் உள்ளத்தின் ஆழத்தை தொட்டு உன் மனதில் மறைந்திருக்கும் சக்தியை வெளிக்கே கொண்டு வரும். யாருக்கும் தெரியாமல் உன்னை காப்பாற்றும் தெய்வ சக்தி உன்னோடு இருக்கிறது. அங்கங்கு தங்க பிள்ளையே, உன் மனதில் மறைந்திருக்கும் சக்தியை உணர்ந்தால் நீ எந்த தடையையும் கடக்க முடியும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். நீ இன்று உணர்ந்தால் உன் மனம் அமைதியுடன் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் மறைந்திருக்கும் ஒளி வெளிப்படும், உன்னை வழிகாட்டும், உன் பயங்களை அகற்றும். உன் மனதில் இருக்கும் அச்சமும் சந்தேகமும் ஒளியால் மங்கிவிடும். உன் மனதில் மறைந்திருக்கும் சக்தியை உணர்ந்தால் நீ எந்த தடையையும் கடக்க முடியும். இந்த சின்னம் உனக்கு ஒரு வழிகாட்டி, உன் மனதை சுத்தப்படுத்தும், உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் சக்தியை வெளிக்கே கொண்டு வரும். உன் மனதில் அமைதி மற்றும் நம்பிக்கை இருந்தால் நீ எப்போதும் வெற்றியை அடையலாம். என் தங்க பிள்ளையே, யாருக்கும் தெரியாமல் உன்னை காப்பாற்றும் இந்த சக்தியை உணர்ந்தால் உன் மனதில் உறுதி வளரும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடம் ஒரு புதிய வாய்ப்பாக மாறும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். உன் கனவுகள் விரைவில் நிஜமாகும். நீ உன் மனதை அமைதியால் நிரப்பினால் உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் சக்தி வெளிப்படும். அங்கங்கு தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் அந்த ஆழ்ந்த சக்தியை உணர்ந்தால் நீ எந்தவொரு சிக்கலையும் கடக்க முடியும்.
உன் மனதில் இருக்கும் இருளை அகற்றி நம்பிக்கை மற்றும் சக்தியால் நிரப்ப வேண்டும். உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் ஒளி உன்னை வழிகாட்டும், உன்னை முன்னேற்றும். உன் வாழ்க்கையில் தடைகள் வந்தாலும் அவை உன்னை நிறுத்த முடியாது. என் தங்க பிள்ளையே, நீ யாருக்கும் தெரியாமல் உன்னை காப்பாற்றும் இந்த சக்தியை உணர்ந்தால் உன் மனதில் அமைதி, உறுதி, நம்பிக்கை வளரும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். உன் கனவுகள் விரைவில் நிஜமாகும். உன் உள்ளத்தின் அமைதி உனக்கு ஒரு விசேஷ பரிசாகும். என் தங்க பிள்ளையே, உன் மனதை அமைதி, நம்பிக்கை மற்றும் சக்தியால் நிரப்பினால் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றப்படும். நீ உன்னுள் மறைந்திருக்கும் சக்தியை வெளிப்படுத்தினால் உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். நீ இன்று தைரியமாக நடக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, யாருக்கும் தெரியாமல் உன்னை காப்பாற்றும் இந்த சக்தி உன்னுடன் இருப்பதை உணர்ந்தால் உன் மனதில் அச்சமும் சந்தேகமும் மங்கிவிடும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடம் ஒரு புதிய வாய்ப்பாக இருக்கும். உன் மனதில் இருக்கும் நம்பிக்கை உன்னை வெற்றிக்கு கொண்டு வரும். என் தங்க பிள்ளையே, நீ உன் மனதில் மறைந்திருக்கும் சக்தியை வெளிப்படுத்தினால் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றப்படும். உன் மனதில் உள்ள ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் மனதை அமைதி, நம்பிக்கை மற்றும் சக்தியால் நிரப்பினால் உன் கனவுகள் விரைவில் நிஜமாகும். நீ உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் சக்தியை கண்டுபிடித்து அதனை முழுமையாக பயன்படுத்தினால் எந்த தடையும் உன்னை நிறுத்த முடியாது. என் தங்க பிள்ளையே, யாருக்கும் தெரியாமல் உன்னை காப்பாற்றும் இந்த தெய்வ சக்தி உன்னுடன் இருப்பதை உணர்ந்தால் உன் மனதில் அமைதி மற்றும் வலிமை பெருகும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் மனதில் இருக்கும் அமைதி உன் வாழ்க்கையை மாற்றும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் மறைந்திருக்கும் அந்த ஒளியை வெளிக்கே கொண்டு வர வேண்டும். உன் மனதை அமைதி, நம்பிக்கை மற்றும் சக்தியால் நிரப்பி நீ முன்னேற வேண்டும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். உன் வாழ்க்கையில் தடைகள் வந்தாலும் அவை உன்னை நிறுத்த முடியாது. என் தங்க பிள்ளையே, நீ யாருக்கும் தெரியாமல் உன்னை காப்பாற்றும் இந்த சக்தியை உணர்ந்தால் உன் மனதில் அமைதி, உறுதி, நம்பிக்கை வளரும். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். உன் கனவுகள் விரைவில் நிஜமாகும். நீ இன்று தைரியமாக நடக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் மறைந்திருக்கும் சக்தியை வெளிப்படுத்தினால் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றப்படும்.
உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் மனதை அமைதி, நம்பிக்கை மற்றும் சக்தியால் நிரப்பினால் உன் கனவுகள் விரைவில் நிஜமாகும். உன் உள்ளத்தின் அமைதி உனக்கு ஒரு விசேஷ பரிசாகும். என் தங்க பிள்ளையே, நீ உன்னுள் மறைந்திருக்கும் சக்தியை வெளிப்படுத்தினால் உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் உன்னை முன்னேற்றும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடம் ஒரு புதிய வாய்ப்பாக இருக்கும்.